Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. யாருக்கெல்லாம் காஞ்சி மகா பெரியவாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்க கமெண்ட்டில் காஞ்சி மகா பெரியவா திருவடிகள் சரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நினைத்த காரியம் அப்படியே நடக்க காஞ்சி மகா பெரியவா சொன்ன ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. காஞ்சி மகா பெரியவா தன்னை தேடி வரும் பக்தர்கள் எல்லாருக்குமே ஆசிகளை மட்டுமில்லைங்க, அறிவுரைகளையும் வழங்கக்கூடியவர். ரொம்ப நாள் கஷ்டங்களில் இருக்கிற பக்தர்களுக்கு கூட எளிமையான பரிகாரங்களின் மூலம் வழி சொல்லக்கூடியவர். இதனால மகா பெரியவாவை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களை விட பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு வரும் பக்தர்களே அதிகமாக இருந்தாங்க. பக்தி, வாழ்க்கை முறை எது சரி எது தவறு என்பதை பற்றி மிக எளிய உதாரணங்கள் மூலமும் அறிவுரைகள் மூலமும் பக்தர்களுக்கு புரிய வைக்கும் தன்மை கொண்டவர் காஞ்சி மகா பெரியவா. ஆன்மீகவாதியாக மகானாக மட்டுமில்லைங்க, எளிய மனிதர்களுக்கும் எளிமையானவராக விளங்கியதுனால தான் காஞ்சி மகா பெரியவாவை பலரும் தெய்வமாக போற்றி இன்றளவும் வணங்கிட்டு வராங்க. இந்த உலகத்துல நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் நம்ம சுத்தி இருக்கோங்க. இந்த ரெண்டு ஆற்றல்களும் தான் ஒருத்தரோட வாழ்க்கையை, எண்ணங்களை, குணநலன்களை தீர்மானிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகை துன்பம், மன அழுத்தம், மனக்குறையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மன நிறைவோட திருப்தியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை யாராவது வாழறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எப்பாவது யோசனை பண்ணியிருக்கிறீங்களா? பிரச்சனைகளுடனேயே வாழ பழகி கொண்டதுனால அதை பற்றின சிந்தனைகள் மட்டுமே மனசில் ஓடிக்கொண்டிருப்பு தான் இதுக்கு முக்கிய காரணங்க. இந்த எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்களால் உருவாகுது. இவை செயல்களாக உருவாகி பிரச்சனைகளை மட்டுமே மீண்டும் மீண்டும் நம்ம சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி செய்யுதுங்க. ஸோ பிரச்சனை தீர நம்ம என்ன செய்யணும்? காஞ்சி மகா பெரியவாவை சந்திக்க வந்த பக்தர்கள் ஒருத்தர், சுவாமி என்னை சுற்றி எப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு பதிலளித்த மகா பெரியவா, எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் வாழ்க்கையும் தெளிந்த நீரோடை போல அழகா அமைதியா இருக்கும். மகா பெரியவாவோட வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாம விழிச்சிட்டு இருந்த அந்த பக்தரிடம் பெரியவாவை விளக்கமும் சொல்லி வழியும் சொல்றாருங்க. அவர் சொல்லும் போது நாம தினமுமே உணவுல சேர்க்கும் உப்பிற்கு எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும் தன்மை இருக்கு. அதனால தான் திருஷ்டி சுத்தும் போது உப்பை வந்து பயன்படுத்துகிறோம். பல கோவில்களில் பரிகாரமாக உப்பு வாங்கி வைக்கிற பழக்கமும் பல காலமாக நடைமுறையில் இருந்துட்டு வருதுங்க. கடல்ல குளிச்சா பாவங்கள் தொலையும் அப்படின்னு சொல்றதுக்கும், கடல்ல கால் நனைக்கணும், கடல் நீரை தலையில தெளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கும் காரணங்கள் இருக்குங்க. தினமுமே காலையில எழுந்ததும் கிழக்கு நோக்கி அமர்ந்து மடியில ஒரு வெள்ளை காகிதத்தை வச்சுக்கொண்டு ரெண்டு கைகளிலும் உப்பை வச்சு கண்களை மூடி அமரணுங்க.
இப்போது பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா மனசுக்குள்ளாக எனக்கு நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடுச்சு, இப்போ நான் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்ற நேர்மறையான வார்த்தைகளை சொல்லணுங்க. ரொம்ப நாளாக உடம்பு நோயால் அவதிப்படுறீங்க அப்படின்னா எனக்கு உடலில் இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை, நோய் முழுவதும் நீங்கிவிட்டது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணுங்க. அதாவது வந்து நமக்கு என்ன தேவையோ அது நடந்துட்டா மாதிரி சொல்லணுங்க. குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னா எனது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிட்டது, குடும்பத்தில் இப்போது அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவுகிறது, வீட்டில் எல்லாரும் நலமாக சந்தோஷமாக அன்பாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கணுங்க. மனசுக்குள்ள இப்படி நேர்மறை வார்த்தைகளை சொல்லி கொஞ்ச நேரம் தியானம் செஞ்ச பிறகு கையில் வச்சிருக்கிற உப்பினை மடியில் வச்சிருந்த காகிதத்தில் போட்டு கீழே சிந்தாமல் மடித்து ஓடும் நீரில் கரைச்சி விடணுங்க. இப்போ ஓடும் நீர் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சிங்கில் கூட டேப்பை திறந்து விட்டு அதை கரைச்சி விட்டுடலாங்க. தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தால் கொஞ்ச நாட்களிலேயே உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும். உங்களை சுற்றி எப்போதுமே ஒரு நேர்மறை அலைகள் இருப்பதை வந்து கண்கூடா உங்களால் உணர முடியும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டால் வாழ்க்கையும் நல்லதாக மாறும் அப்படின்னு பதிலளித்து ஆசி வழங்கினாராம் காஞ்சி மகா பெரியவா. இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். அது மட்டுமே இல்லைங்க, ரொம்ப எளிமையான பரிகாரம். இப்போது மகா பெரியவா சொன்ன விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இது வரைக்கும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ இதோட ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் ஒரு சூட்சமம் இருக்குங்க. இதை எப்படி ஃபாலோ பண்ணுறது, இது வரைக்கும் நான் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதை கேட்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்க, கேட்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து காலையில எழுந்து குளிக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. குளிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அமைதியாக ஒரு இடத்துல, பூஜை ரூமில் தான் உட்காரணும்னு கிடையாது, ஹாலில் கூட உட்காந்துக்கலாங்க. வெறும் தரையில் உட்காராம ஒரு மேட்டு போட்டு மேட்டு மேலே நீங்கள் உட்காந்துக்கணுங்க. இதுக்கு வந்து பயன்படுத்துகிற உப்பு சமையல் அறையில் பயன்படுத்துகிற உப்பை பயன்படுத்தலாமா, இல்லை பூஜைக்கு நம்ம வந்து உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துகிற உப்பை பயன்படுத்தலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எந்த உப்பு வேணாலுமே இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஒரு பேப்பரை வச்சுக்கலாம். பேப்பர் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில், கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் முன்னாடி வச்சுட்டு ரெண்டு கையிலும் உப்பு வச்சுட்டு எனக்கு என்ன தேவையோ அது நடந்து முடிஞ்சிட்டா மாதிரி ஒரு 10 நிமிஷம் தாங்க என்னால் செய்ய முடியும். அதுக்கு மேலே செய்ய முடியாத டைம் இருக்காது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் செஞ்சுட்டு அந்த உப்பை என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் எனக்கு முன்னாடி வச்சிருக்கிற அந்த தண்ணியில் நல்லா கரைச்சிடுவேங்க. உப்பு பிடிக்கிறதுலையும் ஒரு முக்கியமான சூட்சமமே அதில் தாங்க இருக்குது. கொஞ்சம் நல்லா அழுத்தி பிடிக்கணுங்க. அதாவது நம்ம கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும்போது கை கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். உப்பு வந்து நமக்கு நல்லா வந்து உணரணுங்க. நம்ம கையில் வந்து உப்பு வச்சிருக்கிறோம், அந்த அந்த ஒரு ஃபீலை நம்மளால் அந்த அழுத்தி பிடிக்கும்போது நல்லா ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொல்லும்போது உங்களுக்கு ஒன்றும் புரியாது, செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். கொஞ்சம் அழுத்தி பிடிச்சோம்னா கொஞ்சம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கேட்கும்போது உடனே அதை வந்து ரியாக்ட் ஆகி நம்ம கேட்குறது நடந்துடுங்க. இதுதான் இந்த பரிகாரத்தில் இருக்கிற ஒரு சூட்சம ரகசியமே. அதனால தான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் அதை செஞ்சு முடிச்சுட்டு பேப்பரில் மடித்து சிங்கில் கரைச்சாலும் சரி, இல்லை உங்கள் முன்னாடி ஒரு பாத்திரத்தை வச்சு கரைச்சாலும் சரி, எது செஞ்சாலுமே நல்ல பலன் தான். நீங்கள் டேப்பை திறந்து விட்டு இந்த தண்ணியை ஊற்றிடலாங்க. இது எத்தனை நாளைக்கு செய்யணும்னா தினமுமே கூட செய்யலாங்க. தினமுமே செய்ய முடியாது அப்படின்றவங்க ஒரு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 48 நாள் செய்யலாம். ஒரு மண்டலம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை அப்படியே பழகிடுங்க. இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்க முதல் வேலையை இந்த வேலையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடந்துடுங்க. இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். அதே போல் காஞ்சி மகா பெரியவா திருவடிகள் சரணம் அப்படின்னு கமெண்ட்லேயும் சொல்ல மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.